அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சிலபஸ் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் அப்படிங்கிற டாபிக்ல இருந்து ஒரு பத்து கேள்விகளை டெஸ்ட்டாக பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொரு ஒவ்வொரு கேள்வி படிச்சதுக்கு அப்புறமும் அதுக்கான ஒரு குறிப்பிட்ட நேரம் கொடுப்பேன். அந்த டைம்ல வந்து நீங்கள் அதுக்கான ஆன்சரை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகேவா? ஸோ முதல் கேள்வி, ஸ்மார்ட் போன் இச்சொல்லுக்கான தமிழ் சொல் என்ன? ஆப்ஷன் ஏ கைபேசி, ஆப்ஷன் பி அலைபேசி, ஆப்ஷன் சி திறன்பேசி, ஆப்ஷன் டி செல்லிடப்பேசி. ஸ்மார்ட் போன் அப்படிங்கிற சொல்லுக்கான தமிழ் சொல் என்னங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. ஸோ முதல் கேள்விக்கு ஆன்சர் என்னன்னு பார்த்துடலாமா? ஸ்மார்ட் போன் அப்படிங்கிற சொல்லுக்கான தமிழ் சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி திறன்பேசி. ஓகேவா? இரண்டாவது கேள்வி, சரியான இணையை தேர்வு செய்க. ரெண்டு வார்த்தை கொடுத்துருக்காங்க, அதுக்கான கலைச்சொற்களும் சரியா இருக்கான்னு பொறு பொறுத்துக. ஆப்ஷன் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா கன்சியூமர் வாடிக்கையாளர், கஸ்டமர் நுகர்வோர். இதில் சரியான இணை எதுங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ இரண்டாவது கேள்விக்கு சரியான என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஒன்று மற்றும் இரண்டு இல்லை, ரெண்டுமே சரி கிடையாது. கன்சியூமர் அப்படின்னா நுகர்வோர், கஸ்டமர் அப்படின்னா வாடிக்கையாளர். ஓகேங்களா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். பிப்ளியோகிராபி இச்சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்ற என்ன? ஆப்ஷன் ஏ தொகுப்பு நூல், ஆப்ஷன் பி நூல் நிரல், ஆப்ஷன் சி நூல் உரை, ஆப்ஷன் டி நூல் பிரதி. பிப்ளியோகிராபி இச்சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். ஆன்சர் தெரிஞ்சா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. ஸோ மூணாவது கேள்விக்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பிப்ளியோகிராபி என்னும் சொல்லுக்கான தமிழ் சொல் பார்த்தீங்கன்னா நூல் நிரல். அடுத்த கேள்வி பார்க்கலாம். சரியாக பொருத்தம் செய்க. நாலு கொஸ்டின் நாலு கலைச்சொற்கள் கொடுத்துருக்காங்க, அதுக்கான தமிழ் சொல் எனக்கு சரியாக பொருத்தணும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஆஃப் ப்ரொக்ரேஷன், ரெண்டாவது ஆப்ஷன் வந்து neolocal, option C matrilocal, option D patrilocal. இதுக்கான சரியான விடையை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க.
ஸோ நான்காவது கேள்விக்கு சரியான விடையை பார்த்துடலாம். நான்காவது கேள்வி சரியான விடை என்ன பார்த்தீங்கன்னா option D. So family of procreation அப்படின்னா மணந்தகம். நியோ லோக்கல் அப்படின்னா தன்மனை. மேட்ரி லோக்கல் அப்படின்னா தாயமுறை. பேட்ரி லோக்கல் அப்படின்னா தந்தையகம். ஓகேங்களா? நான்காவது கேள்வி சரியான விடை ஆப்ஷன் டி. ஐந்தாவது கேள்வி பார்க்கலாம். ஃபோல்டர் இச்சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். ஆப்ஷன் ஏ கோப்பு, ஆப்ஷன் பி ஆவணம், சி மடிப்புத்தாள், டி கோப்புரை. கவனமா ஆன்சர் பண்ணுங்க. ஸோ ஐந்தாவது கேள்விக்கான சரியான விடை என்ன பார்த்தீங்கன்னா ஃபோல்டர் அப்படிங்கிற சொல்லுக்கான தமிழ் சொல் வந்து பார்த்தீங்கன்னா மடிப்புத்தாள். ஓகேவா? ஆறாவது கேள்வி பார்க்கலாம். நியூஸ் ரீல் இச்சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்ன? ஆப்ஷன் ஏ செய்தி படம், பி குறுஞ்செய்தி, ஆப்ஷன் சி செய்தி தொகுப்பு, டி செய்தி சுருள். நியூஸ் ரீல் இச்சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்னன்னு கரெக்டாக சொல்லுங்க. ஸோ ஆறாவது கேள்விக்கு சரியான பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ செய்தி படம். ஓகேவா? ஏழாவது கேள்வி பார்க்கலாம். டிபேட் இச்சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்ன? ஆப்ஷன் ஏ விவாதம், பி கலந்துரையாடல், சி பேச்சு போட்டி, டி பட்டிமன்றம். டிபேட் என்னும் சொல்லுக்கான தமிழ் சொல் சொல்லுங்க. ஸோ ஏழாவது கேள்வி சரியான வந்து பார்த்தீங்கன்னா டிபேட் என்னும் சொல்லுக்கான தமிழ் சொல் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பட்டிமன்றம்.
எட்டாவது கேள்வி பார்க்கலாம். ஸ்ட்ரா இச்சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்ன? ஆப்ஷன் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உறிஞ்சி, ரெண்டாவது வத்தல் குச்சி, மூன்றாவது வைக்கோல். இதில் எது சரின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன் ஆன்சர் சொல்லுங்க. ஸோ எட்டாவது கேள்வி சரியான என்ன பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரா அப்படிங்கிற சொல்லுக்கான தமிழ் சொல் வந்து ஒன்று உறிஞ்சி, இன்னொன்று வைக்கோல் வரும். இப்போ சரியான விடை என்ன பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஒன்று மற்றும் மூன்று சரி. ஓகேங்களா? ஒன்பதாவது கேள்வி, சரியான இணையை தேர்வு செய்க. மெட்டம் சைக்கோசிஸ் மறுபிறப்பு, கேட்ரிசேஷன் தீத்தல். இது ரெண்டுல எது சரின்னு சொல்லுங்க. ஸோ ஒன்பதாவது கேள்வி சரியான என்ன பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சரிதான். அப்போ ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் இரண்டு சரி. ஓகேங்களா? இதுவும் சரியா புரிஞ்சிருக்கு, இதுவும் சரியா புரிஞ்சிருக்கு. பத்தாவது கேள்வி பார்க்கலாம். மிஷனரிஸ் இச்சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்ன? ஆப்ஷன் ஏ சமயப்பள்ளி, ஆப்ஷன் பி தொண்டு நிறுவனம், ஆப்ஷன் சி அறப்பள்ளி, ஆப்ஷன் டி சமய பரப்பு நிறுவனம். சரியான விடையை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ பத்தாவது கேள்வி சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி அறப்பள்ளி என்பது சரி. ஓகேவா? இந்த ஐந்தாவது கேள்வியில வந்து பார்த்தீங்கன்னா மடிப்புத்தாள் அப்படிங்கிறத சரியான விடை. சில பேர் கமெண்ட் செக்ஷன் என்ன சொல்லியிருக்கீங்க, கோப்புரை என்பதுதான் சரின்னு சொல்லியிருக்கேன். இங்க கோப்புரைக்கு ரை பாதை தப்பா கொடுத்துருக்கோம், வார்த்தை தப்பா இருக்கு. இப்ப கோப்புரை இந்த ரை இருந்தா சரி. ஓகேங்களா? சின்ன எழுத்துப்பிழை மாத்தி கொடுத்துருக்கோம். அதனால மடிப்புத்தாள் அப்படிங்கிறது சரியான விடை தான். ஒருவேளை கோப்புரையில இந்த ரை வந்திருந்தாலும் சரிதான். சரிங்களா? ஓகே.